வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய இன்றைய அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி மூணு மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமையன்று தங்களுடைய வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் முக்கியமான விசேஷம் என்னவென்றால் சாதுர்மாசிய விரதம். சாதுர்மாசிய விரதம்னாக்கா யாருக்கு? துறவிகள் சன்னியாசிகள் இருக்காளோனோ அவள் வந்து இன்னையிலேருந்து தொண்ணூறு நாளைக்கு எந்த ஊரில் எந்த இடத்துல தங்கி இருக்காளோ அங்கேயே தங்கிடணும் தொண்ணூறு தொண்ணூறு நாளைக்கு. இதைத்தான் சந்நியாச சாஸ்திரமானது சொல்கின்றது. அவர்களுக்கு இன்று முதல் சாதுர்மாசிய விரதம். அதனால்தான் சன்னியாசிகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னாக்கா இந்த தொண்ணூறு நாளும் போய் அவளுக்கு பிக்ஷாவந்தனம் செய்யலாம். பிக்ஷாவந்தனம்னா என்ன? அவளுக்கு கூட யார் யாரெல்லாம் சிஷ்யால் இருக்காளோ அவளுக்கெல்லாம் தினந்தோறும் சாப்பிடணும் போனோம், அதற்கு உரிய பொருளை வாங்கி கொடுப்பது என்று பெயர். அவளுக்கு நம்ம குருவுக்கு நம்ம வாங்கி கொடுத்தோம்னா நம்ம வீட்டில் வந்து எக்காலத்திலும் அன்னபூரணி தேவியானவள் இருப்பா அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறது.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் இருபத்தி மூணு மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது கிரேஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி நாற்பத்தைந்து நாழிகை ஆறு வினாடி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்கள் உங்களுடைய தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், ஐம்பத்தி ஓரு நாழிகை பதினான்கு வினாடி. பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் ஆனி மாதத்தில் அனுராதா நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது சாதுர்மாசிய விரதமானது ஆரம்பமாகிறது.
காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மகா பெரியவா அவர்களுடைய மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம். இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. காலை பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.